உடலினோடு போய் மீளும் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு முது தீயோடு. உடலினோடு போய் மீளும் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு முது தீயோடு. உலவையோடு நீரோடு புவியினோடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனிஞான சுடரினோடு நால்வேத முடியினோடு ஊடாட துரியாகுலாதீத சிவரூபம். உலகையோடு நீரோடு புவியினோடு ஊடாட துரியாகுலாதீத சிவரூபம். தொலைவிலாத பேராசை துரிதரான ஓர்பேதை தொழுவுமாறு கேளோ சொல் அருள்வாயே. மடலராத வாரீச அடவி சாடி மாறான அறிவரால் குவாசாய அமராணி. மடலராத வாரீச அடவி சாடி மாறான அறிவரால் குவாசாய அமராணி. மதகு தாவி நீரோடி உழவரால் மடையை மோதியாரோடு தடமாக கடல் புகா மகாமீனை முடுகி வாளை தான் மேவு கமலவாவி மேல்வீழும் மலர்வாவி. கடல் புகா மகாமீனை முடுகி வாளை தான் மேவு கமலவாவி மேல் வீழும் மலர்வாவி. கடவுள் நீலம் மாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே.
உடலினூடு போய் மீளும் உயிரினூடு மாயாத உணர்வினூடு வானூடு முது தீயூடு. உடல் உள்ளும் அந்த உடலில் போய் மீண்டு வருகின்ற உயிரினுள்ளும் அழிவில்லாத உணர்ச்சியுள்ளும் ஆகாயத்துள்ளும் முற்றின தீயுள்ளும் உலவையூடு நீரூடு புவியினூடு வாதாடும் ஒருவரோடும் காற்றினுள்ளும் நீரினுள்ளும் மண்ணுள்ளும் சமயவாதம் செய்கின்ற எவரிடத்தும் மேவாத தனி ஞான சுடரினூடு காணக்கிடையாத ஒப்பற்ற ஞான ஒளியிலுள்ளும் நால் வேத முடியினூடு நான்கு வேதங்களின் உச்சியினுள்ளும் ஊடாடு துரிய வாகுலாதீத சிவரூபம் ஊடாடுகின்றதும் யோகியர் தன்மயமாய் நிற்கும் உயர்நிலையிலே உள்ளதும் துன்பங்கள் கடந்த நிலையிலே உள்ளதுமான சிவரூபத்தை தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை முடிவு இல்லாத பேராசையும் குற்றமும் நீங்காத ஒரு பேதையாகிய நான் தொடும் உபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. அடைவதற்கிய உபாய வழி எதுவோ அந்த உபதேசச் சொல்லை சொல்லி அருள்வாயாக. உபாய வழியை சொல்லி அருளுக. மடல் அறாத வாரீஜ அடவிசாடி இதழ்கள் நீங்காத தாமரைக்காட்டை துகைத்து தாவி குதித்து மாறான வரி வரால் குவால் சாய அமராடி அங்கே தனக்கு பகையாயிருந்த ரேகைகள் உள்ள வரால் மீன் கூட்டங்கள் தோல்வியுற்று பின்வாங்கி ஓடும்படி போர் புரிந்து பிறகு மதகு தாவி மீதோடி உழவரால் அடாது ஓடி மடையை மோதி ஆறோடு தடமாக தான் போகும் வழியிலிருந்த மதகை நீர் பாயும் மடையை தாவி தாண்டி மேலே ஓடி அங்குள்ள உழவர்கள் தன்னை வருத்தாதபடி விலகி ஓடி வழியிலுள்ள நீர் மடைகளை தாக்கி தாவி பின்னர் அந்த ஓடைகள் சேரும் ஆற்றின் வழியே அதன் வழியாகச் சென்று கடல் புகா மகா மீனை முடுகி வாளை தான் மேவு கமல வாவி மேல் வீழும் மலர் வாவி கடலில் புகுந்து அங்கே உள்ள பெரிய மீனை விரைந்து ஓடும்படி செய்து வாழை மீனானது தான் முதலில் இருந்த தாமரை குளத்திலே வந்து வீழும் தணிகை மலர் பூக்கும் சுனையிலே கடவுள் நீலமாறாத தெய்வ மனமுள்ள நீலோற்பலம் மலர்வது என்றும் தவறாத தணிகை காவலா தணிகை அரசே வீர வீரனே கருணை மேருவே கருணை மேருவே தேவர் பெருமாளே தேவர்களின் பெருமாளே சிவரூபம் அருள்வாயே.
தணிகைமலை திருப்புகழையும் பதவுரையையும் கேட்டோம். விரிவுரையை பார்ப்போம். இந்த திருப்புகழில் அருணகிரிநாத சுவாமிகள் முருகனிடம் உபதேசம் புரியுமாறு வேண்டுகிறார். சிவரூபமானது மண் முதலான ஐம்பெரும் பூதங்களினுள்ளும் உயிர் உணர்விலும் அறிவினுள்ளும் கலந்திருக்கிறது. கல்வி பயில்வது மனம் அடங்குவதற்காகவே ஆகும். அங்ஙனம் அடக்கம் பெறாது கல்வி பயின்று என் சமயம் பெரியது என் சமயம் பெரியது என்று வீணே தர்க்கம் புரிந்து வாழ்நாளை வீணாளாக்கும் சமயவாதிகளின் அறிவிலே ஞான ஒளி வீசாது.
துரிய ஆக்குல அதீத சிவஸ்வரூபம். துரியம் என்றால் ஜாக்கிரது, ஸ்வப்னம், சுஷுப்தி என்ற மூன்றையும் கடந்தது. அந்த துரிய நிலையிலே உணரப்படுவது சிவஸ்வரூபம். துரிய நிலையே கண்ட முத்தரைதையா கமல மதனில் விளையா நின்ற அற்புத போத சுக சுயப்படிகம் என்பார் சுருதி முடிமோன் சொல் பாடலிலே. ஆகுலாதீத சிவரூபம். ஆகுலம் என்றால் துன்பம், அதீதம் அப்பாற்பட்டது. சிவரூபமானது துன்பத்திற்கு அப்பாற்பட்டது. சிவனருள் பெற்றவர்க்கே துன்பம் கிடையாது. இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்பார் அப்பர் பெருமான். தொலைவில்லாத பேராசை. பற்று, அவா, ஆசை, பேராசை என்று நான்கு வகை எழுச்சிகள் மனதிலே வருகின்றன. உள்ள பொருளில் வைத்திருக்கும் பிடிப்பு பற்று எனப்படும். இன்னும் அது வேண்டும் இது வேண்டும் என்று கொழுந்து விடுகின்ற நினைவு அவா எனப்படும். பிறர் பொருளை விரும்பி நிற்பது ஆசையாகும். எத்தனை வந்தாலும் திருப்தியின்றி நெய்விட நெய்விட எரிகின்ற நெருப்பின் தன்மை போல சதா உலைந்து அலைந்து மேலிடுகின்ற விருப்பத்திற்கு பேராசை என்று பெயர். இவற்றில் தனித்தனியாக விளக்கத்தை பார்ப்போம். பற்று. எந்த பொருளின் மீது பற்றின்றி நின்றவர்க்கே பிறப்பு அறும். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அதோடு பற்றுக பற்றற்றான் பற்றினே அப்பற்றி பற்றுக பற்றுவடற்கு என்றார். பற்றது பற்றில் பரமனை பற்றுமென் என்றார் திருமூலர். அற்றது பற்றினில் உற்றது வீடு என்கிறது திருவாய்மொழி. அடுத்து அவா. உள்ளது போதும் என்று அலையாமல் இன்னும் அது வேண்டும் இது வேண்டும் என்று விரும்புவோர் துன்பத்தை அடைவார்கள். இந்த அவாவே பெரும் துயரை விளைவிக்கும், பிறப்பை கொடுக்கும். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பு எனும் வித்து என்றார் வள்ளுவ பெருந்தகை. அவரே அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அகுது உண்டே தவா அது மேல் மேல் வரும் என்கிறார். அவா என்ற ஒன்று ஒருவனுக்கு கெடுமாயின் அவன் வீடு பேறு எய்திய போது மட்டுமின்றி இம்மையிலும் இடையறாது இன்பத்தை அடைவான் என்பதை இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின் என்கிறார் அதே வள்ளுவர். ஆசை. பிறர் பொருளின் மீது வைப்பது ஆசை. இது பற்றினும் அவாவினும் கொடிது. பிறருடைய மண்ணை விரும்புவது மண்ணாசை. மண்ணாசையால் மடிந்தவன் துரியோதனன். பிறருடைய மனைவியை விரும்புவது பெண்ணாசை. பெண்ணாசையால் பெருங்கேடடைந்தவர்கள் ராவணன், இந்திரன், சந்திரன், கீசகன் முதலியோர்கள். பேராசை. உலகமெல்லாம் கட்டியாள வேண்டும், தொட்டனையெல்லாம் தங்கமாக வேண்டும், கடல் மீது நம் ஆணை செல்ல வேண்டும், விண்ணும் மண்ணும் நம்முடையதாக வேண்டும் என்று எண்ணி ஒரு கட்டுக்கு அடங்காது கங்கு கரையின்றி தலை விரித்து எழுந்து ஆடுகின்ற அசுர தாண்டவமே பேராசை. கொடும் கோடை வெயிலில் ஒருவன் குடையும் செருப்புமின்றி நடந்து சென்று கொண்டிருந்தான். அவ்வழியிலே ஒருவன் பாதரட்சி அணிந்து கொண்டு குடையையும் பிடித்துக் கொண்டு குதிரை மீது சென்றான்.
அவனை பார்த்து நடந்து போனவன், ஐயா வணக்கம், குதிரை மேல் போகின்ற உனக்கு பாதரட்சி எதற்காக? எனக்கு தந்தால் புண்ணியம் என்றான். கேட்டவன் வாய் மூடுவதற்கு முன்பாக குதிரை மீது சென்றவன் பாதரட்சியை கழற்றி கொடுத்து விட்டான். ஐயா, குதிரையில் செல்வதனால் நீர் சீக்கிரம் வீட்டுக்கு சென்று விடலாம். நான் நடந்து போகிறவன், அதனால் தயவு செய்து தங்கள் குடையை தாருங்கள் என்றான். குதிரை மேல் போகின்றவன் சற்றும் சிந்தியாமல் இரக்கத்துடன் குடையையும் கொடுத்தான். நடப்பவன் மனம் மிக்க மகிழ்ச்சி அடைந்து, ஐயா, தங்கள் தர்ம குணம் பாராட்டுவதற்குரியது, நிரம்ப நன்றி, பெரும் கருணை புரிந்து குதிரையை கொடுங்கள் என்றான். குதிரை மீது இருந்தவன் அப்படியா என்று சொல்லி பளிச்சென்று இறங்கி குதிரையை அடிக்கும் சவுக்கினால் அவனை பளீர் பளீர் என்று அடித்தான். அடிபட்டவன் சிரித்தான். நான் அடிக்கிறேன், நீ சிரிக்கிறாயா, என்ன காரணம் என்று கேட்டான். இவ்வாறு கேட்டு அடிபடவில்லையானால் என் ஆயுள் உள்ளவரை என் மனதிலே ஒரே கொந்தளிப்பு இருந்திருக்கும். செருப்பை கேட்டவுடன் கொடுத்தார், குடையை கேட்டவுடன் கொடுத்தார், குதிரையை கேட்டிருந்தால் கொடுத்திருப்பார் அல்லவா, கேளாமல் போய்விட்டோமே என்று எண்ணி எண்ணி வருந்துவேன். இப்பொழுது கேட்டேன், நீர் குதிரையை கொடுக்காமல் சவுக்கடி கொடுத்தீர், சவுக்கடி பட்டது பெரிதன்று, சந்தேகம் தீர்ந்தது பெரிது என்று கூறி அவனை வணங்கிவிட்டு சென்றான். இதற்குத்தான் பேராசை என்று பெயர். ஆசைக்கோரளவு இல்லை, அகிலமெல்லாம் கட்டியாளினும் கடல் மீதிலே ஆணை செலவே நினைவர். அழகேசன் நிகராக அம்பொன் மிக வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தைக்கு அலைந்திடுவர். நெடுநாள் இருந்த பேரும் நிலையாகவே இன்னும் காயகற்பம் தேடி நெஞ்சு புண்ணாவர். எல்லாம் யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குவதும் ஆக முடியும். உள்ளதே போதும் நான் நான் என குளறியே ஒன்றை விட்டு ஒன்று பற்றி பாசக் கடற்குள்ளே வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய். பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என்கிறார் தாயுமானவர். ஆசை சுழற் கடலில் ஆழாமல் ஐயா நீ நேச புடைத்தால் நிறுத்தினால் ஆகாதோ என்கிறார் தாயுமானவர். மேலும் ஆசை எனும் பெரும் காற்று ஊடு இலவம் பஞ்சு எனவும் மனது அலையும் காலம் மோசம் வரும். இதனாலே கற்றதும் கேட்டதும் தூர்ந்து முக்திக்கு ஆன நேசமும் நல் வாசமும் போய் புலனாயில் கொடுமை பற்றி நிற்பர் அந்தோ. தேசு பழுத்து அருள் பழுத்த பராபரமே நிராசை இன்றேல் தெய்வம் உண்டோ என்றும் பாடுகிறார்.
கந்தர் அனுபூதியிலே பேராசையினும் பிணியில் பிணிபட்டு ஓராவினின் உழத்தகுமோ என்கிறார் அருணகிரி பெருமான். கடவுளுக்கும் நமக்கும் எவ்வளவு தூரம் என்று ஒரு சீடன் ஆசிரியரை கேட்டான். ஆசிரியர், ஆசையாகிய சங்கிலி எவ்வளவு நீளம் உள்ளதோ அவ்வளவு தூரத்தில் கடவுள் இருக்கிறார் என்றார். சங்கிலி பல இரும்பு வளையங்களுடன் கூடி நீண்டுள்ளது. ஒவ்வொரு வளையமாக கழற்றிவிட்டால் அது நீளம் குறையும். அதுபோல பல பல பொருள்களின் மீது வைத்துள்ள ஆசை சங்கிலி மிக பெரிதாக நீண்டுள்ளது. ஒவ்வொரு பொருளின் மீதும் உள்ள ஆசையை சிறிது சிறிதாக குறைக்க வேண்டும். முற்றிலும் ஆசையற்றால் அப்பரம்பொருளை அடையலாம். அதைத்தான் கந்தர் அனுபூதியிலே ஆசா நிகழம் துகளாயன பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்கின்றார். துரிசராத ஓர் பேதை. துரிசு என்றால் குற்றம். ஆசையால் கோபமும் கோபத்தால் மயக்கமும் வரும். காமம் வெகுளி மயக்கம் என்ற இந்த முக்குற்றங்களும் நீங்கினால்தான் பிறவி நீங்கும். காமம் வெகுளி மயக்கம் இம்மூன்றும் நாமம் கெட கெடும் நோய் என்கின்றார் திருக்குறளிலே. பேதை என்றால் அறிவில்லாதவன், மேதை இல்லாதவன் பேதை, பேதை வாதை அடைவான். தொடும் உபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. மேலே கூறிய சிவரூபத்தை அடைகின்ற வழி யாது? அதை உபதேசித்துள்ள வேண்டும் என்று வேண்டுகிறார். இறுதி மூன்று அடிகளிலே திருத்தணியில் தாமரை குளத்தில் வாழும் வாழை மீனின் ஆற்றல் கூறப்படுகிறது. திருத்தணியில் குளத்தில் வாழ்கின்ற வாழை மீன் மதகு வழியே சென்று தாமரை காட்டை அழித்து மதகுகளை உடைத்து வரால் மீன்களை விரட்டி கடலில் சென்று பெரிய மகா மீன்களை தோல்வியுறச் செய்து ஆற்றின் வழியே மீண்டும் முன்பிருந்த குளத்திலே வந்து சேருமாம். இத்துணை வலிமை வாழை மீனுக்கு உண்டு என்று குறிப்பிடுகிறார் அருணகிரியார். வீரவாகு தேவர் தூது சென்று வழியிலே அரக்கர்களை கொன்று கடல் நடுவிலே உள்ள வீர மகேந்திரபுரிக்கு சென்று போர் புரிந்து வெற்றியுடன் மீண்டதையும் இது குறிப்பினால் புலப்படுத்துகிறது. கடவுள் நீலமாறாத தணிகை. திருத்தணிகை மலை மீது தெற்கிரத வீதியின் தென்புறத்தில் இந்திர நீல சுனை என்றும் இருக்கிறது. அந்த சுனையிலே இந்திரன் தேவலோகத்து நீலோர்பல கொடியை வைத்து வளர்த்தான். அங்கு காலை உச்சி மாலை என்ற முப்பொழுதும் தப்பாது மூன்று மலர்கள் மலரும். அதனை எடுத்து மூன்று வேளைகளிலும் இந்திரன் கந்தவேளை வழிபட்டான். செங்கழுநீர் மலரும் அதில் மலர்ந்தது. அதனால் அந்த மலை கல்லாரகிரி என பெயர் பெற்றது. கல்மலிந்த கழுநீர் குன்றம் என்று அப்பர் பெருமான் குறிப்பிடுகிறார். நீலோர்பலம் மலர்வதால் இது நீலகிரி என பெயர் பெற்றது. நீலகிரி மருவு குருபதி சீர்பாத வகுப்பிலே அனவரத நீலமலர் முத்தியடி சுனை புனலில் அருவி குதிபாய் தரு செருத்தனி பூத வேதாள வகுப்பிலே. ஞானவேழ வகுப்பிலே நீள் சுனை தினமும் உற்பலம் மலர் திருத்தணி என்பார். கந்தர் அந்தாதியில் இந்திரநீலச் சிலம்பினன் சேர்ப்பது மாலைய நீரோர் பலகிரி என்றெல்லாம் பாடுகிறார்.
காலை பொழுதினில் ஒரு மலர், கதிர் முதிர் உச்சி வேலை பொழுதினில் ஒரு மலர், விண்ணெல்லாம் இருள்மூழ் மாலை போதினில் ஒரு மலர் ஆக இவ்வரைமேல் நீலப்போது மூன்று ஒழிவின்றி நிற்றலம் மலரும். கருணை மேருவே, முருகவேள் கருணையில் மேருமலை போன்ற உயர்ந்தவர், மேருவரையின் மேம்பட்ட தவத்தன் என்று சுந்தரரை சிவபெருமான் குறிப்பிடுகிறார். அதனால் தணிகை நாயகா, ஆசையற்று அடியேன் சிவரூபத்தை பெற உபதேசித்துள்ள வேண்டும். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.